வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். மின்திரள் வரைநிலை கழகம் மூலம் 2021-22 ஆண்டிற்கான அரசின் லாப ஈவுத்தொகை ரூபாய் 6.90 கோடிக்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுச்சேரி மின்திரள் வரைநிலை கழகம் காரைக்காலில் உள்ளது. அங்கு கடந்த 1993ஆம் ஆண்டு முதல் எரிவாயு சுழலில் இருந்து 22.9 மெகாவாட் மின்சாரம், நீராவி சுழலில் இருந்து 9.6 மெகாவாட் மின்சாரம் என மொத்தம் 32.5 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த 2021-22 ஆண்டில் ஈட்டிய லாபத்திற்கான ஈவுத்தொகை ரூபாய் 6.90 கோடியாகும். அதற்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். மின்திரள் வரைநிலை கழகம் தொடங்கியதில் இருந்து இதுவரை அரசிற்கு ஆதாய ஈவாக ரூபாய் 52.21 கோடி அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் நாகத்தியாகராஜன், மின்திரள் வரைநிலை கழக செயற்பொறியாளர் சந்தோஷ் ராமச்சந்திரன், மேலாளர் கென்னடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலில் 53வது பிரம்மோற்சவ விழாவையொட்டி ஹயக்ரீவ பெருமாள் ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த நேபாளத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஆட்டோவில் தவறவிட்ட விலை உயர்ந்த ஆப்பிள் செல்போனை ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர் புறப்பட்டு சென்ற பேருந்தை தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி செட்டித்தெரு மிஷன் வீதி சந்திப்பில் ஆட்டோ ஸ்டாண்ட் உள்ளது. இங்குள்ள ஓட்டுநர் சீனிவாசனின் ஆட்டோவில் வந்த நேபாளத்தைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணி ஒருவர் தனது கையில் வைத்திருந்த ஆப்பிள் செல்போனை மறந்து போய் ஆட்டோவிலேயே விட்டுவிட்டு இறங்கி சென்றுள்ளார். இந்நிலையில் தனது ஆட்டோவில் பின் இருக்கையில் ஆப்பிள் செல்போன் இருப்பதை கவனித்த ஆட்டோ ஓட்டுநர் சீனிவாசன் உடனே அந்த பயணியை இறக்கிவிட்ட தங்கும் விடுதிக்கு சென்றுள்ளார். ஆனால் அந்த சுற்றுலா பயணி அங்கில்லை. இதனையடுத்து தங்கும் விடுதியில் அவர் தந்திருந்த செல்போன் எண்களை தொடர்பு கொண்டு பேசிய சீனிவாசன் தனது ஆட்டோவில் ஆப்பிள் போனை விட்டு சென்ற விவரத்தை அந்த பெண்ணிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு அந்த பெண் தான் ஊருக்கு புறப்பட்டு விட்டதாகவும் தான் பயணிக்கும் பேருந்து ECRஇல் சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து ஆப்பிள் செல்போனை ஒப்படைக்க தான் வந்து கொண்டிருப்பதாக சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சக ஆட்டோ ஓட்டுநர்கள் சிலருடன் சிவாஜி சிலை பகுதிக்கு சென்ற சீனிவாசன் அந்த இடத்தில் நேபாள பெண் சுற்றுலா பயணி சென்று கொண்டிருந்த பேருந்தை நிறுத்தி அந்த பெண்ணிடம் அவரது செல்போனை ஒப்படைத்தனர். செல்போனை பெற்றுக்கொண்ட அந்த பெண் சீனிவாசனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து புறப்பட்டுச் சென்றார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கடலில் விஜர்சனம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 7ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. ஐந்தாம் நாளான நேற்று இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி பேரவை சார்பில் விநாயகர் சிலைகள் விஜர்சனம் ஊர்வலம் சாரம் அவைத்திடலில் துவங்கியது. காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, பட்டேல் சாலை, பழைய சாராய ஆலை வழியாக கடற்கரைக்கு மேளதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டன. கடற்கரை சாலையில் உள்ள பழைய நீதிமன்றம் அருகே ராட்சத கிரேன் மூலம் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் கடலில் விஜர்சனம் செய்யப்பட்டன. சுமார் 70க்கும் மேற்பட்ட பெரிய விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விஜர்சனம் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சபாநாயகர் செல்வம், பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை கண்டித்து காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற 18ஆம் தேதி முழு பந்த் போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர்கள் மற்றும் அமைப்பினர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வை கண்டித்து மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மின்கட்டண உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற 18ஆம் தேதி முழு பந்த் போராட்டம் நடத்தப்படும் என்றும் முழு அடைப்பு போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி சார்பில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உயர் அதிகாரிகள் வாடகை கார்களை பயன்படுத்தி ஆண்டிற்கு பல கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை விரயம் செய்து வரும் விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் தலையிட்டு தடுக்க வேண்டும் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் சுவாமிநாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பாஜக கட்சியின் முன்னாள் தலைவர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு அலுவலகங்களில் பழைய கார்களை சரி செய்யாமல் ஓட்டுநர் இல்லை என்று காரணம் கூறி அரசு உயர் அதிகாரிகள் 5 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள புதுச்சேரியில் வாடகை கார்களை தங்களது சொந்த வேலைக்காக பயன்படுத்தி மக்கள் வரிப்பணத்தை தொடர்ந்து விரயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அரசு அலுவலகங்களில் பல ஆண்டுகளாக இயக்கப்படாமல் உள்ள அரசு வாகனங்களை ஆய்வு செய்ய வேண்டும். 20 ஆண்டுகளுக்கு மேல் பல துறைகளில் ஏலம் விடாமல் அரசு வாகனங்களை மாற்றும் நிலையில் உள்ளது. உடனடியாக அதை ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி இல்லை என்று காரணம் காட்டும் அரசு நிதி சிக்கனத்தை கையாள தவறிவிட்டது என்றும் இது தொடர்பாக ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மிலாது நபி திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மரில் செப்டம்பர் 17ஆம் தேதி வெளிப்புற சிகிச்சை பிரிவுகள் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் இதுகுறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மிலாது நபி திருநாள் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பதிலாக 17ஆம் தேதி விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து செப்டம்பர் 17ஆம் தேதி ஜிப்மரில் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது எனவும், ஆகவே அன்றைய தேதியில் நோயாளிகள் வெளிப்புற சிகிச்சை பிரிவிற்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் அவசர பிரிவு சிகிச்சை சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.